இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, லாஸ்ட் வீக் நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தேன் எல்லா திங்ஸையும் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன ஆஃபர் இருந்தது, எங்கே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நான் தான் உங்கள் அஸ்வினி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா asvi world channel Subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரீசெண்டாக வந்துட்டு நான் என்னென்னலாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இதில் கிளாத் மட்டும் இல்லாமல் டாய்ஸ் இதை பற்றி எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். நான் என்னென்னலாம் ஆஃபர்லாம் வந்து பார்த்தேன், எந்த ஸ்டோரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்றதும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு ரீசெண்டாக எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலுக்கு வந்து போயிருந்தேன். அங்கே வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாரில் வாங்கின ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துடலாம். இந்த ஐட்டம்ஸ்லாம் பார்த்தோன்னா 99 ருபீஸ் தான். இந்த கிச்சன் செட் வந்து 99 ருபீஸ். அதுக்கப்புறம் அந்த டால் வந்து 99 ருபீஸ் தான். ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து போயிட்டுருக்கு. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தோன்னா MRP 199, ஆனால் வந்துட்டு ஆஃபரில் 99 ருபீஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு ப்ளே மேட் தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ப்ளே மேட்டோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1299 ருபீஸ் இதோட ப்ரைஸு. ஆனால் நான் வந்து இதை 50% ஆஃபரில் வந்து வாங்கியிருக்கேன் பாப்பாக்காக. இந்த ப்ளே மேட் வந்து ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் நான் வாங்கலை. திடீர்னு இப்போ இதை வந்து ஆஃபரில் பார்த்தோன்னே நான் வந்து வாங்கிட்டேன். இது வந்து 600 சம்திங் வந்து வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு ப்ளே ஹட்டு தான். இது வந்துட்டு குட்டீஸ் விளாடுறதுக்கான ஒரு ஹவுஸ் டென்ட். இது வந்து வாங்கியிருக்கேன். இந்த ப்ளே ஹவுஸ் டென்ட்டோட ப்ரைஸும் வந்து 50% ஆஃபரில் வந்து வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா 1200 கிட்டே இருந்தது. இதோட 50% ஆஃபரில் 600 சம்திங்க்கு வந்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில் வந்து பாப்பாவுக்கு என்ன ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 4 ட்ரெஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து வாங்கியிருக்கேன். இந்த 4 ட்ரெஸ்ஸஸில் வந்துட்டு ஒரு ட்ரெஸ் மட்டும் ஆஃபர் இல்லை. அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிங்க் கலர் டெனிம் ட்ரெஸ், அது மட்டும் ஆஃபரில் இல்லை. மற்ற மூணுமே வந்துட்டு 50% வந்து வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒயிட் ஒன் பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ட்ரெஸ்ஸு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா 499. இது வந்து 50% ஆஃபரில் வந்து வாங்கியிருக்கேன். கிளாத் வந்து நல்லா ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியல் மாதிரி இருந்தது. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதில் சைஸ் வந்து நிறையவே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோன்னா பண்ணிக்கலாம். இது வந்து ஆஜியோ ஆப்லேயுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த ஒரு ஜெல்லி ஃபிஷ் ட்ரெஸ் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது ஆக்சுவலாக ஜெல்லி ஃபிஷ்ஷாக இல்லை வந்து ஆக்டோபஸான்னு எனக்கு தெரியல. பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட ப்ரைஸ் வந்து 800 சம்திங் வந்து இருந்தது. இதில் மட்டும் ஆஃபர் இல்லை.
நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த பிங்க் கலர், அது ஒரு மாதிரி வயலட் பிங்க் மாதிரி இருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான பேக் நெக் வந்து கொடுத்துருந்தாங்க வி நெக்கில். அதனால் வந்து இது சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 500 சம்திங். நான் வந்துட்டு 50% ஆஃபரில் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஜியோ ஆப்லேயுமே ஆஃபரில் வந்து இருக்குது. நீங்கள் ஷாப்புக்கு போய் பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து குட்டீஸோட கிட்ஸோட செக்ஷனுக்கு போயிட்டு ஆஜியோ ஆப்லேயே நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு இந்த ஒரு பிரைட்டான கலர் ட்ரெஸ் தான். இந்த வைப்ரண்ட் கலர் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, இந்த நியான் கலரு. அதனாலே வந்துட்டு இது வாங்கிட்டேன். இது வந்து 50% ஆஃபரில் தான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து 100% காட்டன் வேறு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தது. உண்மையிலேயே ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. குட்டீஸ்லாம் வியர் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வந்து ஹோல்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 2 பக்கல் வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸாரில் மட்டும் நான் பர்ச்சேஸ் பண்ணல. லைஃப் ஸ்டைலில் வாங்கின 1-2 திங்ஸ், அதுக்கப்புறம் Adidas இல் வாங்கின 1-2 திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த 4 ட்ரெஸ்ஸஸ் தான் பாப்பாக்காக வாங்கியிருந்தது. நான் ஒன்றும் ரிலையன்ஸில் வந்துட்டு வாங்கலை. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு லைஃப் ஸ்டைலில் நான் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆஃபர் செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இதில் வந்துட்டு நான் 2 பேண்ட்ஸ் வந்து எடுத்திருந்தேன். ஒரு பேண்ட்டோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்துட்டு 800 சம்திங்காக 1000 சம்திங்கான்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ரொம்ப ரொம்ப சூப்பரான கிளாத்து. இதோட பிராண்ட் வந்துட்டு மிலான்ச் பிராண்ட் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ரெண்டுமே மிலான்ச் பிராண்ட் தான். ஆல்ரெடி நான் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இந்த பிராண்ட் யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மெட்டீரியல். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த குவாலிட்டி எல்லாமே இந்த பிராண்டில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்துட்டு டார்க் ப்ளூ கலரில் ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கக்கூடிய பேண்ட்டு. ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் ஹெவி கலெக்ஷன் டெனிம் மாதிரி இருக்கக்கூடியது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து 70% ஆஃபரில் வந்து எடுத்திருந்தேன். 2 கார்மெண்ட் வந்து எடுத்தோன்னா 70% ஆஃபரில் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. இந்த ஒரு ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. லைஃப் ஸ்டைலில் போய் சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு மேக்ஸில் என்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு ட்ரெஸ் வந்து வாங்கியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ட்ரெஸ்ஸு. ஆனால் நான் அவசர அவசரமாக ஷாப்பிங் பண்ணதுனால இதை வந்து நான் ட்ரை பண்ணாமல் வாங்கிட்டேன். இது சைஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்குது. சீக்கிரமாகவே நான் இழைச்சி அதுக்கப்புறமா இதில் வந்து ஃபிட் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ட்ரெஸ்ஸு. இது எந்த ஒரு ஆஃபரும் இல்லை. 499க்கு மேக்ஸில் வந்துட்டு ஃபுல்லாக ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. மேக்ஸ் ஷோரூம் ஃபுல்லாகவே வந்துட்டு அண்டர் 499. ஆனால் இது வந்து புது கலெக்ஷனில் இருந்ததுனால இதோட ப்ரைஸ் ஆக்சுவல் ப்ரைஸ் தான் 800 சம்திங். அது எந்த ஒரு ஆஃபரும் இல்லை. இந்த ஒரு டாப் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது இது வந்து ஒரு மாதிரி பனியன் கிளாத் மெட்டீரியல் மாதிரி இருந்தது. இது வியர் பண்ணியும் நான் வந்து ஆல்ரெடி போட்டு வெளியிலலாம் போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து 299 தான். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். மேக்ஸில் வந்துட்டு இந்த ஒரு ஆஃபர் கண்டிப்பாக கண்டினியூ ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மிஸ் பண்ணாமல் மேக்ஸ்லேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு ட்ரெஸ் தான். இது வந்து 50 சாரி, இது வந்து 499, 499க்கு வந்து வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி ஒரு குர்தா, அதுக்கப்புறம் வந்து பலாசோ பேண்ட்டோடு வந்துருக்கு. இந்த ஒரு செட் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து மேக்ஸில் நான் வாங்கின ட்ரெஸ்ஸஸ்ஸு. இது ரொம்பவே நல்லா இருந்தது. ரேயான் மெட்டீரியல் தான். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து 1000 சம்திங்கோ என்னமோ. நான் வந்துட்டு 499 ஆஃபர் போயிட்டுருக்கிறதுனால 499 ஆஃபருக்கு வந்து அவைல் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் எனக்கு என்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். ஸ்மார்ட் பஜாரில் எனக்கு ஒரு குர்தா வந்து வாங்கியிருக்கேன். இது ஒரு அனார்கலி குர்தா மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே நான் ஆல்ரெடி வியர் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு. எல்லாமே ஆஃபரில் வந்து போயிட்டுருக்கு. இப்போ அங்கே வந்து 399லேருந்து உங்களுக்கு வந்துட்டு 699க்குள்ளே ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜாரில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஆஃபர் வந்து போயிட்டுருக்கு. அங்கே வந்துட்டு நீங்கள் மளிகை சாமான் மட்டும் வாங்குறது இல்லாமல் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மேலே ஐ கார்ட்லேயும் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் வந்து சொல்கிறேன், அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட்க்கு வந்து லைஃப் ஸ்டைலில் வாங்கினதை வந்து பார்க்குறோம். அவங்க வந்துட்டு 2 டிஷர்ட் அதுக்கப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. இதில் வந்துட்டு 70% ஆஃபரில் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த எல்லோ கலர் டிஷர்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது போல், அதனால் அவங்க சூஸ் பண்ணி வாங்கிட்டாங்க. செம்ம கூட்டம். ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பார்த்தாலே தெரியும் சரியான கூட்டம். அங்கே நம்ம போய் நின்று எல்லாத்தையும் எடுக்கிறதுக்குள்ளேயே நம்ம கையில் இருக்கிறதே பிடுங்கிட்டு போயிடுறாங்க மக்கள். அந்த அளவுக்கு செம்ம ரஷ்ஷாக இருந்தது. அதில் எப்படியோ கண்டுபிடிச்சி 2 டிஷர்ட் ஒரு ஷார்ட்ஸ் வந்து எடுத்துறாங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு Adidas இல் என்ன பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். Adidas இல் வந்துட்டு ஒரு டிஷர்ட் அதுக்கப்புறம் 2 ஷார்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த ஷார்ட்ஸ் வந்துட்டு பிளாஸ்டிக் ரீசைக்கிள் பண்ண ப்ராடக்ட்னு நினைக்கிறேன். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 3000 சம்திங். இதோட எம்ஆர்பி வந்து 5000 கிட்ட. இதில் வந்து ஆஃபரில் வந்து 3000க்கு வந்து வாங்கியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஒரு டிஷர்ட், இது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஆனால் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவுமே வந்து ஆஃபரில் வந்து வாங்கியிருக்காங்க. ஷாப்பில் வந்துட்டு ஃப்ளாட் 50% அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே போனால் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸில் மட்டும்தான் ஃப்ளாட் 50% இருக்குது. மற்ற எல்லாமே வந்துட்டு நியூ அரைவல்ஸ் தான். இந்த 2 ஷார்ட்ஸ் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு டிஷர்ட் வந்து வாங்கியிருக்காங்க. இதில் எது ஆஃபர் எது ஆஃபர் இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அந்த ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரியும். இது எல்லாமே வந்து என் ஹஸ்பண்ட்காக வந்து வாங்கினது. என்னை விட என் ஹஸ்பண்ட் தான் பயங்கரமாக வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஒரு அழகான விஷயத்த உங்ககிட்ட காமிக்க மறந்துட்டேன். இது வந்து குட்டீஸ்க்காக வாங்கினது, மேக்னா குட்டிக்காக. இந்த ஒரு செட் வந்து 99 ருபீஸ்க்கு வந்து மேக்ஸில் ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி பாப்பாக்காக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கியிருக்கேன். இதோட எம்ஆர்பி வந்து ரேட் அதிகம் தான். இது வந்து ஆஃபரில் வந்து நான் வாங்கியிருக்கேன். க்யூட்டாக இருக்கா இல்லையான்னு நீங்கள் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐட்டம்ஸ் தான் நான் வந்து வாங்கினது. இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் தான் நான் வந்து வாங்கினது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ப்ராடக்ட் ரிவ்யூ வீடியோஸ், நிறைய vlog videos இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா பாருங்கள். ஆஃபர் போயிட்டுருக்கு ரிலையன்ஸில், ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸில், மேக்ஸில், லைஃப் ஸ்டைலில் எல்லாத்துலேயுமே. அது எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுன்னா சீக்கிரமாக மாலுக்கு போய் ஷாப்பிங் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கனாலும் மறக்காமல் Subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. இப்போ ரீசெண்டாக போட்ட ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் வீடியோ செம்மையாக போயிட்டுருக்கு. அந்த ஆஃபர்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவையும் வாட்ச் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு இது மாதிரியே ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.